வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரசியலமைப்பின் 19வது திருத்தம் நாடாளுமன்றத்தில் முறையாக நிறைவேற்றப்படாததால் ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி மற்றொரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணி அருணா லங்காஸ்ரீனால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் 19வது திருத்தத்தை முறையாக நிறைவேற்றுவதற்கு போதுமான வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சிறுவர் உரிமைகளுக்கான தேசிய கொள்கையொன்றையும் அதனை நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி செயலணி ஒன்றையும் ஸ்தாபிக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 308வது கட்டமாக 12 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன மத்திய கொழும்பு மகா போதி வித்தியாலயத்திற்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் சிறுவர்களின் உரிமைகளுக்கான தேசிய கொள்கையை உருவாக்குவோம். சிறுவர் உரிமைகள் குறித்து அவ்வப்போது பேசப்பட்டாலும் முறையான வேலை திட்டம் ஒன்று எமது நாட்டில் முன்னெடுக்கப்படவில்லை. சிறுவர்களின் ஊட்டச்சத்து, கல்வி, பாதுகாப்பு மற்றும் சமூக கொள்கை மூலம் உருவாக்கப்படும் பிரச்சினைகளுக்கு விரைவான பதில்களை வழங்குவதில் கவனம் செலுத்தும் வகையில் சிறுவர் உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஜனாதிபதி செயலணி ஒன்றினையும் ஸ்தாபிப்போம். இதனூடாக நாடு முழுவதிலும் சிறுவர் உரிமைகளை வலுப்படுத்தி பாதுகாக்கும் வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். தரமற்ற தடுப்பூசி இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 7 சந்தேக நபர்களும் எதிர்வரும் 25ஆம் தேதி வரையில் மீள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கு மாளிககந்த நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் உள்ள வீடொன்றில் சாவகச்சேரி காவல்துறையால் நடத்தப்பட்ட சோதனையில் 87 கிலோ கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டு 7 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மகிழுந்து ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய சங்கப்பட்டி பாலத்தில் காவல்துறையினர் நடத்திய சோதனையின் போது மகிழுந்தில் சூட்சமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 500 கிலோகிராம் கேரளா கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கொடிகாமத்தில் வசிக்கும் ஒருவரே தனக்கு கஞ்சா விநியோகம் செய்வதாக தெரிவித்தார். இதனையடுத்து கொடிகாமத்தில் உள்ள வீடொன்று அதிகாலையில் சுற்றி வளைக்கப்பட்ட போது அங்கிருந்து 87.67 கிலோ கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டது. அங்கிருந்த சந்தேக நபர் தப்பியோடியதை அடுத்து வீட்டிலிருந்த சந்தேக நபரின் தாயார் கைது செய்யப்பட்டார். கைதான இருவரும் சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து இருவரையும் 7 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். ஜூலை 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் நடைபெற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாமல் பணிக்கு சமூகம் அளித்த அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமாயின் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். முழு அரச சேவையினரின் சம்பள கோரிக்கையை ஏற்காமல் பணிக்கு சமூகம் அளித்த ஒரு சிலருக்கு மட்டுமே சம்பள உயர்வை வழங்குவதற்கான தீர்மானத்தை தடுக்க சட்ட நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த சிலருக்கே சம்பள உயர்வை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியமைக்கு எதிராக தமது தொழிற்சங்கம் எதிர்ப்பை வெளியிடுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளதாக பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த கால அவகாசம் கடந்த 10ஆம் தேதியுடன் நிறைவடைந்திருந்த நிலையில் இறுதி திகதி 12ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டது. பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தினூடாக விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என திணைக்களம் அறிவித்திருந்தது. இந்த ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரையில் இடம்பெற உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரச உர நிறுவனங்கள் 2 ஒன்றிணைக்கப்பட்டுள்ளன. இதன்படி கொமர்ஷல் மற்றும் லங்கா உர நிறுவனங்கள் அரச நிறுவனம் என்ற பெயரில் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளன. அமைச்சு ஒன்றின் கீழ் ஒரு விடயத்துக்குள் 2 நிறுவனங்கள் செயல்படுவதால் ஏற்படும் செலவுகளை குறைக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். குறித்த நிறுவனங்கள் ஒன்றிணைக்கப்பட்டதால் அங்கு கடமையாற்றிய 400 பேரில் 273 பேர் சுய விருப்பத்திற்கு அமைவாக ஓய்வு பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் கல்வி, விஞ்ஞானம் மற்றும் கலாச்சார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ஓட்ரே அசுல இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் இம்மாதம் 16ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். 19ஆம் தேதி வரையில் இலங்கையில் இருக்கும் அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தா மற்றும் பதில் வெளிவிவகார அமைச்சர் தாரக பாலசூரிய ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு தாமரை தடாகம் அரங்கில் நடைபெறவுள்ள யுனெஸ்கோ அமைப்பின் உறுப்புரிமை பெற்ற இலங்கையின் 75வது ஆண்டு கொண்டாட்டத்திலும் அவர் பங்கேற்க உள்ளார். மேலும் இலங்கையின் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடங்களையும் அவர் பார்வையிடுவார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள்.
ஆங்கில கால்வாயை கடக்க முயற்சித்த போது படகு கவிழ்ந்ததில் 4 ஏதிலிகள் உயிரிழந்துள்ளதாக பிரான்ஸ் கடலோர காவல் படை தெரிவித்துள்ளது. வடக்கு பிரான்ஸ் கரையோர பகுதியில் நள்ளிரவு குறித்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. மயக்கமடைந்த நிலையில் இருந்த 4 பேரை காப்பாற்ற முடியாமல் போனதாக கடலோர காவல் படை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் 63 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்பு நடவடிக்கைகளில் உலங்கு வானூர்தி ஒன்றும் மீன்பிடி படகு ஒன்றும் உதவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த அனர்த்தம் உண்மையிலேயே பாரதூரமான சம்பவம் என பிரித்தானியா உள்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த வருடத்தில் முதல் 6 மாத கால பகுதியில் மாத்திரம் 13,000 ஏதிலிகள் சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்துள்ளதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பிரித்தானியாவில் புதிதாக தெரிவாகியுள்ள தொழிற்கட்சி அரசாங்கம் ஆட்கடத்தற்காரர்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய நடைமுறையை அமல்படுத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2080ஆம் ஆண்டளவில் உலக சனத்தொகையானது 1030 கோடியை எட்டும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது உலக சனத்தொகை 820 கோடியாக பதிவாகியுள்ளது. இது 2080ஆம் ஆண்டளவில் 1030 கோடியை எட்டும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2080ஆம் ஆண்டில் உலக சனத்தொகை உச்சத்தை அடைந்து அதன் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்பொழுது பிறக்கும் குழந்தைகள் சராசரியாக 73.3 வயது வரை உயிர் வாழ்வார்கள் என்றும் ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலக அளவில் நிலத்தடி நீரின் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் 2.1 முதல் 3.5 செல்சியஸ் வரை நிலத்தடி நீரின் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவில் உள்ள நியூ ஹேஸ்டில் மற்றும் சார்ல்ஸ் டார்வின் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் உருவாக்கிய உலகளவிய நிலத்தடி நீர் வெப்பநிலை மாதிரி மூலம் நடத்தப்பட்ட ஆய்விலேயே இது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மத்திய ரஷ்யா, வடக்கு சீனா, வடக்கு அமெரிக்கா மற்றும் அமேசன் மழைக்காடுகள் ஆகிய பகுதிகளில் அதிகப்படியாக நிலத்தடி நீர் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. நிலத்தடி நீர் முக்கிய குடிநீர் ஆதாரமாக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த வெப்பநிலை அதிகரிப்பு அதன் பாதுகாப்பு தன்மையை பாதிக்கும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நிலத்தடி நீரை சார்ந்துள்ள விவசாயம் மற்றும் பல உற்பத்தி பாதிக்கப்படும். அதிக வெப்பநிலையை கொண்ட நீரில் கரைந்த நிலை ஆக்சிஜன் குறைவாகவே இருக்கும் என்பதால் நிலத்தடி நீரை ஆதாரமாக கொண்டுள்ள நதிகளில் உள்ள மீன்கள் உயிர் வாழ முடியாது. இது போன்ற பல்வேறு ஆபத்துக்களை உள்ளடக்கிய நிலத்தடி நீர் வெப்பநிலை அதிகரிப்பு, புவி வெப்பமாதல் மற்றும் காலநிலை மாற்ற விளைவுகளை மனிதர்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் ஆய்வாளர்கள் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தியினூடாக உங்களை நான் சந்திப்பதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.